ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு பொரியல் தான் பார்க்க போகிறோம். இந்த பொரியலை நீங்கள் சாப்பிட்ருப்பீங்களா என்னன்னு தெரியாது, சில பேர் சாப்பிட்ருக்கலாம். இந்த காயை நானே புதுசாக தான் வாங்கிட்டு வந்தேன் மார்க்கெட்டில். சூப்பராக இருந்துச்சு. இந்த காயை ஒரு வாட்டி சமைச்சு பார்க்கலாம் அப்படின்னு. இது ஒரு பாவக்காய் வகையை சேர்ந்தது தானா. இது எனக்கு சமைக்க தெரியாது, இதுதான் ஃபஸ்ட் டைம் சமைக்கிறேன். ஆனால் இதை வந்து நான் கேட்டு தான் சமைச்சிருக்கேன் எப்படி சமைக்கலான்னு. சூப்பராக இருந்துச்சு, ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது மாதிரி சமைச்சு பாருங்கள். இதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க, ஒரு 2 காஞ்ச மிளகாய் வந்து கிள்ளி போட்டுக்கோங்க, ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி போட்டு அதை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்குங்க. சூப்பராக இருக்குங்க இந்த பொரியல், ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு வந்து ஒரு தக்காளியை நறுக்கி அதோடு போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த காயை வந்து இந்த எண்ணெயிலே போட்டு இந்த எல்லாத்தோடையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இது பாவக்காய் மாதிரி இருக்கும், ஆனால் பாவக்காய் மாதிரி கசக்காது. கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கோங்க. ஆனால் நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, கசப்புலாம் இல்லை, ஒரு துவர்ப்பு தான் இருக்குது. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுட்டு அதை நல்லா வதக்கிட்டு இதில் வந்து நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு சிக்கன் மசாலா இருக்கும் இல்லையா, அது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை. நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சிட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை, அதில் உள்ள தண்ணியிலே வெந்துடும். கடைசியில் இறக்கும்போது தேங்காய் துருவலை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டு இறக்குனிங்கன்னா சாம்பார், ரசம், மோர் சாதம் எல்லாத்துக்கும் செம்மையாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.